பாபி போலாமா?
உங்களை உயர்த்தி கொள்ளுங்கள் என்று ஒவ்வொன்றையும் நம் மேல கண்களை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லி நடத்தி கொண்டே வந்து பரலோகத்துல கொண்டு சேர்க்கிற வரைக்கும் பரலோகத்தினுடைய ஒரு ஏஜென்ட் மாதிரி
பாபி பாபி போலாமா? பாபி நான் தக்காளி மாலை போட பாபி போட்டுக்கலாமா? பாபி பாபி
ஏன்
பரலோக சாயல் கொண்ட ஒருவர் நமக்குள்ள வாழ்க்கை நடத்தி நம்முடைய வாழ்க்கையை பரலோகத்தின் சாயலுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வருகிறார்.
சாயம்லாம் அப்படியே
நல்லா பாருங்க, உலகத்துல ஒரு மனிதன் வாழ்வதற்கு உண்டான வழிமுறைகள் நமக்கு தெரியும்.
போடு. என்ன பண்ணுற? நான் போடுறேன், போ போடு.
உலகத்துல இப்படி இப்படி இருந்தா இப்படி இப்படி வாழ முடியும். இன்னைக்கு சொல்லுவாங்க, உலகம் ரொம்ப பொல்லாதுடா, ரொம்ப கவனமா நடந்துக்கணும், உன் பாதையில ரொம்ப விழிப்பா இருக்கணும், ஒவ்வொரு ஆள்கிட்டையும் பார்த்து பழகணும்.
ஜானு புடிச்சுக்கோ, ஜானு புடிச்சுக்கோ. போடு, நான் தக்காளி போடுறேன். நான் போடு தக்காளி புடிச்சுக்கோ ஜானு.
நமக்கு தெரியும் உலகத்துல எப்படி வாழணும் அப்படின்னு நமக்கு தெரியும். பரலோகத்துல எப்படி வாழணும் நமக்கு தெரியும். வேதம் சொல்லுது பாருங்க, நீங்கள் மனம் திரும்பி நீங்கள் ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று
கர்த்தருடைய நாமத்தினால ஞானஸ்நானம் எல்லாம் பெற்று பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுகிறீர்கள்.
பாட்டேடா பாட்டேடுமா.
எப்படி சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்பதற்கு அவர் முன்மாதிரியாக இருந்தார். அவர் என்ன பேசினார் பாத்தீங்களா? மனம் திரும்புங்கள்.
பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது.
நீங்களும்
இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்குள்ளும் கட்டளையிடுகிறார்.
ஆகவே மனம் திரும்புதல் என்பதுதான் ரட்சிப்பினுடைய முதல் படி. தண்டனையிலிருந்து தப்புகிறோம், பரிசுத்த ஆவியானவரோடு இணைக்கப்படுகிறோம், ஒரு புது பிறப்பை நாம் அடைந்து விடுகிறோம்.
தக்காளி போடு. நான் தக்காளி ஏத்து வரேன்.
அது கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பான ஒரு புது பிறப்பா இருக்குது. முதல் முறை நமக்குள்ள உண்டான பிறப்பு என்பது மாம்சீகமான பிறப்பு.
போடு, அப்படியே போடுவாங்க.
நான் சொன்னேனே, ஜென்ம பாவத்தோடு பிறந்த ஒரு பிறப்பு.
போடு போடு கரெக்டா.
இயேசு கிறிஸ்துக்குள்ளே வந்த போது நமக்குள்ளே வேறொரு புது பிறப்பு உண்டாகிறது என்று சொல்லுகிறார்.
போட்டு.
ரட்சிப்பு என்பது ஒரு புது பிறப்பு, மறுபிறப்பு என்று வேதம் சொல்லுகிறது.
என்ன?
யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் ஒன்னிலிருந்து ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, யூதருக்குள்ளே அதிக